ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்களா, நான் தான் கஞ்சி வைக்க போகிறேன். இப்போது Amala வுக்கு வந்து உளுந்து கஞ்சி வைக்க போகிறேன். அதனால் இந்த கேமராவில் வந்து மொபைலை ஸ்டா இது ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ ஃபஸ்ட்டு ஒரு குடம் தண்ணி,
ம்
ஒரு குடம் தண்ணி கொண்டு வந்து இதில் ஊற்றிருங்க.
ம் நான் இது எனக்கு தலை தெரியாமல் பாரு,
தலை தெரியுதா? அவன் தலை தெரியல மாமா, தலை உன் மூக்கு இது வரைக்கும் தான் தெரியுது.
தெரியலையா? What happen? ம் இப்போ தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உளுந்த கஞ்சி தான் வைக்க போகிறோம். இப்போது காலையில் எங்களுக்கு டீக்கு பதிலாக உளுந்த கஞ்சி தான்.
வெயிட் வெயிட் வெயிட், முதல்ல ஒரு குடம் தண்ணி.
ஏன் தண்ணி வேணுமா? சரி.
இதெல்லாம் நேத்தி சாயந்தரம் நைட்டு சுத்தம் பண்ணிட்டு சமைச்சிட்டு எடுத்து போட்ட பாத்திரம் எல்லாம். ம் ஊற்றிடுங்க. குடிக்க தண்ணி குடிச்சிட்டிங்களா?
இல்லையா? ம் குடிச்சிக்கலாம், தண்ணி வந்துக்கலாம்.
சரி சரி, கீழே வச்சிருங்க.
ஃபஸ்ட் ஸ்டெப் வந்து மாவை கரைசிக்கணும்.
உளுந்தங்கஞ்சி. ஆமாம், கரைசிக்கணும்.
கரைசிக்கணுமா இல்லை தண்ணி ஊற்றி சூடு பண்ணவா? மாவு எங்கே இருக்குது?
அதுக்கு நான் தான் வரணும். எடுத்துட்டீங்களா? ஆ ஆ
தானே ரெண்டு ஸ்பூன்.
ஆ ரெண்டு ஸ்பூன். உங்கள் நீங்கள் கொடுப்பீங்க தானே?
ஆமாம்,
அப்போனா ரெண்டு ஸ்பூன் போடுங்க, இல்லைன்னா ஒரு ஸ்பூன்.
ஒரு ஸ்பூனா?
நான் எனக்கு மட்டும்தான் ஒன்று, உங்களுக்குன்னா ரெண்டு.
ஆ
இதை வச்சு தண்ணி மொண்டு ஊற்றிக்கோங்க.
தண்ணி ஊற்றி நல்லா கரைசிக்கணும். அப்புறம் தான் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றணும்.
இதெல்லாம் யார் மாமா சொல்லி கொடுத்தாங்க?
ஓ, எப்படி எக்ஸ்பிளைன்லாம் நல்லா இருக்கா?
இல்லை இல்லை, இதெல்லாம் யார் உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க?
ஏன் எனக்கு தெரியாது அதெல்லாம்.
ம்
இதெல்லாம் சாதாரணமாக வந்து
ம்
வந்துடும், அதெல்லாம் தானாக வந்துடும்.
அப்புறம் ஏன் இவ்வளோ நாள் செய்யலை நீங்கள்? எனக்கு சொல்லி கொடுக்கல.
நம்ம செய்கிறோம்ல.
ஆ
தண்ணி மாவு கொஞ்சம் அதிகமாக தான் போட்டோம், இருக்கட்டும், நிறைய குடிக்கலாம். செய்யலாம்.
யாரு வச்சு நான் உங்கள்கிட்ட தான் கொடுக்க போகிறேன் பாருங்க. எனக்கு ஒரு டம்ளர் தான், நிறைய குடிக்கலாம். அதுக்கு தான் நான் கரெக்டாக சொன்னேன்ல ரெண்டு ஸ்பூனுன்னு. தண்ணி
அந்த வறுத்த வாசமே வந்து பயங்கரமாக இருக்குது. அந்த உளுந்தையும் பச்சரிசியும் வறுப்போம்ல, அதோட வாசமே அப்படியே கப்ப கப்ப கப்பான்னு தூக்கும். ஆனால் இந்த அப்படியே கொஞ்சம் நல்லா முருகலாக வறுத்தாச்சுன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, எப்போ மாதிரி தான்.
ஆ, நல்லா தான் வாசமாக இருக்கும். அவ்வளோதான். இந்த தண்ணி போதுமாம்ல?
ஆ இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க.
ஆ,
ஏன்னா நீங்கள் நிறைய மாவு போட்டீங்க. திக்காக இருந்தால் குடிக்கவே குடிக்க மாட்டேங்குவாங்க. கொஞ்சம் தண்ணி ஆ போதும். கை அலம்பிக்கோங்க.
அவ்வளோதான். இதில் வந்து ஏலக்காய் தட்டி போடணும். இஞ்சி இருந்தால் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஆ,
இஞ்செல்லாம் இல்லைம்மா, அது சுக்கு போடுவாங்க,
ஆனால் இஞ்சி போடணும். சுக்கு சுக்கு ஆ சாரி சுக்கு போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து ஏலக்காவும் வெல்லமும் போட்டு இது ரெடி பண்ண போகிறோம். அவ்வளோதான்.
உப்பு போடணும்.
உப்பு
ம்.
அப்பப்போ கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படியே வச்சிட்டோம்னா உள்ள மாவு படிஞ்சு கட்டியாயிரும். இதெல்லாம் வந்து சமையல் குறிப்பு. இதெல்லாம் சமையலில் வந்து ஒரு முக்கியமான குறிப்பு இதெல்லாம்.
அடுப்பு பற்ற வச்சுட்டு லைட்டர் எடுத்து அங்கே வைங்க.
ஆமாம், அதை எடுத்து பக்காவா
வச்சிடணும் உங்களுக்கு.
இப்போதானே சமைக்க ஆரம்பிச்சிருக்கேன்.
ம்.
இனிமேல் நிறைய டிப்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன், கவலைப்படாதீங்க.
பாவி அக்கா.
வெல்லம் போட்டுறவா?
ம்
எத்தனை பீஸ் போடாது?
ரெண்டு பீஸ் போடுங்க.
ஒரு பீஸு
ஆ போதும், அப்போனா
போதுமா?
போதும் போதும். உப்பு போட்டுக்கோங்க.
எனக்கு பத்தாது, கொஞ்சம் போதும்.
சரி, ஒரு சின்ன துண்டு போட்டுக்கோங்க. ஆ அடுப்பை விடாதீங்க, கிண்டுங்க.
ம்,
இல்லைன்னா சிம்மில் வச்சுக்கோங்க.
நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொன்னால் போதும். ஐடியாலாம் எங்களுக்கு கொடுக்கூடாது. எனக்கு தெரியும் ஐடியா.
அப்பா மயிலம்மா ஐடியா.
இதை நான் குடிச்சிட்டு இதை காலையில் இப்போ குடிச்சிருவேனே, குடிச்சிட்டு அடுத்தது என்ன வேலைன்னா எனக்கு முக்கியம்னா துணி துவைக்கிற வேலை இருக்குது. துணி வந்து என்னோடய துணி ஊற ரெண்டு நேற்றுலேருந்து ஊறுது, இன்னும் துவைக்கல.
ம்.
நேற்று ஊறுனாலும் மழை வந்துடுச்சு நேற்று. அதனால் நேற்று ஊற வச்சு நேற்று துவைச்சி காய போட்டிருந்தாலும் நனைஞ்சு தான் போயிருக்கும். அதனால் இன்றைக்கி துவைச்சி காய போட்டுடலாம்.
இன்னைக்கு மட்டும் உங்களுக்கு வெயில் அப்படியே அடிக்குது பளிச்சுன்னு.
வெயில் அடிக்குது இல்லை, நீங்கள் துவைச்சா இல்லைன்னா ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். இப்போ நேற்று ஊற வச்சதே இன்றைக்கி கம்போர்ட் போட்டு அலசினாதான் அந்த வாடை போகும். பனியை வந்து பெருசாக போட்டுருக்கோம்னு நினைக்காதீங்க. இது எங்கள் அக்கா ஆஸ்திரேலியா வந்து கொஞ்சம் சைஸ் அதிகமாக எடுத்து வந்துட்டாங்க.
அவங்க ஆசையா எடுத்ததுனால.
ஆசையாக எடுத்ததுனால அளவு இல்லை.
ம்.
இப்போ நம்ம ஊரில் வந்து எக்ஸ்எல், நான் எக்ஸ்எல்லே எனக்கு கரெக்டாக இருக்கும். அங்கே வந்து எல்லே இதுதான் இவ்வளோ பெருசு இருக்குது.
ஆமா.
அப்போ எக்ஸ்எல் எவ்வளோ பெருசு இருக்கும் அங்கே.
அதனால அவங்க போட்டுக்கிறாங்க.
அதனால் எங்கள் அக்கா வாங்கிட்டு வந்தது வீணடிச்சிடக்கூடாதுன்னு போட்டுக்கிறேன் நான்.
இந்தாங்க, இதை அப்படியே கீழே வச்சிருங்க. அப்படி அடியில் வச்சிருங்க. அது உள்ள வச்சிருவாமா, அந்த உள்ள அப்படியே குப்புற கவுத்த மாதிரி வச்சிருங்க. அப்பதான் தண்ணி முடியும். ஆ, அவ்வளோதான்.
அது ஈரமாதா
இல்லை இல்லை, ஆகல ஆகல. நான் பொறுமையாக தான் கொண்டு வரேன்.
இது இது போடலன்னா ஏலக்காய்,
எது? ஏலக்காய் லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போடுங்க.
உப்பு, மிளகாய், ஏர் அவ்வளோ உப்பு.
ஆ, இன்னும் கூட கூட உப்பு போடுங்க. ஏன்னா இனிப்பு கம்மியாக இருக்கிறப்ப உப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குந்தா குடிச்சிக்கலாம். ஆ ஆ
ம் சர்க்கரை போதுமா? அது
போதும்மா.
ரொம்ப தக தக தகன்னு வச்சு எரிஞ்சு சீக்கிரம் என்ன ஆயிரும்னா கெட்டி ஆயிரும். அதனால நல்லா அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சூடு பண்ணணும். இது அமலாவுக்கு வந்து உளுந்து சம்மந்தப்பட்ட எல்லாமே சாப்பிட்லாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால டெய்லியும் ரெண்டு ரெண்டு வடை போயிட்டு இருக்கு. உளுந்த வடை
அடப்பா, ஆனால் எப்படிலாம் சொல்கிறீங்க? வரேன் நான் சிவனேன்னு கிடக்குறேன் என்ன?
டெய்லியும் ரெண்டு, காலையில் ரெண்டு உளுந்த வடை, மதியம் ரெண்டு உளுந்த வடை, சாயந்தரம் ரெண்டு உளுந்த வடை.
ஐயோ, ஆனால் மாமா ஏன் அப்படி கோத்து விடுற நீ?
சும்மா சொன்னேன். நம்மளு
ம் தண்ணி பிடிக்கிறோம். தண்ணியே இப்போ இந்த கரண்ட் மழை பெய்யறதுனால கரண்ட் இல்லாமல் தண்ணியே இப்போ வரமாட்டேங்குது. அதனால இன்னைக்கு மூ எப்போயாவது மூணு குடத்தையுமே நல்லா நல்லா கழுவிட்டு பிடிச்சி வச்சிட்டோம்னா எங்களுக்கு பிரச்சனை இல்லை. போய் கெஸ்ட்டெல்லாம் வராமல் இருந்தால் எங்களுக்கு தண்ணி பற்றிடும். நிறைய பேர் வர்றப்ப நமக்கு குடம் மூணு குடத்துல பிடிச்சி வச்சு தண்ணி பத்தாம போயிடும். பாத்திரம் கழுவி எட்டானா அவங்க கஞ்சி வச்சாங்க, ஆறிக்கிட்டு இருக்கு. அதுக்குள்ளே தண்ணியை பிடிச்சிட்டு போயிடலான்ட்டு தண்ணி பிடிக்க வந்தாச்சு. மழை இன்னைக்கு இருக்குது. நைட்டெல்லாம் நல்லா மழை பெஞ்சிச்சு. இப்போ காலையில் இப்படி தான் இருக்கு.
ஐயோ ஒரு இடத்துல இருக்க மாட்டேங்கிறான்ல அவன்.
யார்
அமுதன்
யார்?
அமுதன் தான்.
ஆமாம் தானே.
நண்பர்களே எல்லாருக்கும் காலை வணக்கம் சொல்ல மறந்துட்டேன்.
கா கா ம் ம் ஒரு ஒரு குடமா தூக்கிட்டு போங்க, நனைஞ்சு போய்டும் ட்ரெஸ்ஸு.
அனைவருக்கும் காலை வணக்கம். ம் பத்து அஞ்சு லிட்டர் பத்து லிட்டர்.
கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு போங்கங்க, இல்லைன்னா நீங்கள் சொம்பு வச்சு மொள்கிறப்ப அப்படியே இதாகிடும், ஊற்றும். நான் தான் ஒரு ஒரு இது பிடிச்சிட்டேன், கொஞ்சம் கம்மியாக பிடிச்சிருக்கணும். மணி எட்டு. இன்றைக்கி நாங்கள் சீக்கிரம் முடிச்சிட்டோம். ஏழு மணிக்கெலாம் நாங்கள் இன்றைக்கி எழுந்திரிச்சிட்டோம். எப்படியாவா ரெண்டு எனக்கு ஆனால் ஒரு வேர்த்தது, அதனால தான் டக்குன்னு நான் முழிச்சிட்டேன் அன்றைக்கி.
ம் அப்புறம் ப்ரெஷர் செக் பண்ணணும் நமக்கு உனக்கு.
ஆமாம், எது பண்ணாலும் எனக்கு ஒரு நோயே உண்டு.
ஆமாம் ஆமாம். இப்போ வந்து அடிக்கடி வந்து என்னென்னா, நான் எப்போதும் நான் தான் வேக்குது வேக்குதுன்னு இருப்பேன். எவ்வளோ குளிர்னாலும் நான் வந்து போத்தவே மாட்டேன். வேக்குது வேக்குதுன்னு ஃபேனை நல்லா மழை அடித்தா கூட ஃபேன் போட்டுட்ருப்பேன். ஆனால் இப்போ Amala வுக்கு வந்து அடிக்கடி வேக்குதுன்னா ப்ரெஷர் தான் செக் பண்ணணும்.
ம் வெந்நீருக்கு இதில் ஒரு வானை பிடிச்சிட்டு வந்துடுவாம்மா, அவ்வளோதாம்மா.
ம் அவ்வளோதான். இப்போ வந்து கஞ்சி குடிக்க போகிறோம்.